ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படி இருந்தது எங்கள் ஊர் பண்டிகை? இன்னும் பண்டிகையில் நிறையா விஷயம் நடந்தது. அதெல்லாம் வந்து நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு. அதனால் வந்து லக்ஷ்மி தேவி எப்படி வந்தாங்க, அவங்களுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இதை வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நாராயணரே வந்து நாரதர்கிட்ட சொல்கிறாரு. அதை வந்து நாமளும் கேட்குறோம். சரி, நாராயணர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? படைப்புக்கு முன்பே பரமாத்மாவோட இடது பாகத்தில் வந்து ஒரு பெண்ணுருவம் தோன்றுனுச்சாம். அந்த பெண்ணுருவம் வந்து நிறம், தேஜஸ், வயது, காந்தி, யசஸ், ஆடை, ஆபரணம், உணவு, குணம், புன்னகை, அன்பு, அருள், பிரியம், இனிய சொல் முதலானவற்றில் சமத்துவமாக வலது பக்கத்தில் ராதிகா தேவியாகவும் இடது பக்கத்தில் வந்து லக்ஷ்மி தேவியாகவும் அந்த ஆதி பெண்ணுருவம் உருவெடுத்தது அப்படின்னு நான் உனக்கு முன்னையே சொல்லியிருக்கேன். அந்த லக்ஷ்மியே வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுறா. லக்ஷ்மி அப்படின்னாவே கருணையோடு பார்ப்பவள் அப்படின்னு அர்த்தமா. அந்த லக்ஷ்மி தேவி வந்து சுத்த தத்துவ வடிவினியாகவும் கோபாலர்களாலும் கோபிகைகளாலும் சூழப்பட்டும் சதுர்புஜனாகிய மகாவிஷ்ணுவோடு வைகுண்ட லோகத்திற்கு சென்று அவருக்கு பத்தினியாக இருந்து வருகிறாள். அவள் ஸ்வர்க்கத்தில் இந்திர சம்பத்து உருவமான ஸ்வர்கலட்சுமியாகவும், பாதாளத்தில் நாகலட்சுமியாகவும், அரசர்களிடம் ராஜலட்சுமியாகவும், கிரகஸ்தர்களிடம் கிரகலட்சுமியாகவும், யஜ்ஞத்தில் தட்சிணாரூபியாகவும், தாமரையில் சோபையாகவும், சந்திரனில் சந்திரிகையாகவும், சூரியனிடத்தில் காந்தியாகவும் விளங்குகிறாள். ஆடை, ஆபரணம், பழம், ரத்தினம், தண்ணீர், அரசன், ராஜபத்தினி, திவ்யஸ்ரீ, நல்ல பெண்மணி, இல்லம், எல்லா வகை பயிர்கள், சுத்தம் செய்யப்பட்ட இடங்கள், தெய்வ சிலை, தேவி பதுமை, மாணிக்கம், முத்துமாலை, அழகான பாத்திரம், வைரமணி, பால், சந்தனம், மரக்கிளை, புதிய மேகங்கள் முதலானவற்றிலும் அந்த மகாலட்சுமி வாசம் புரிந்து அதனால் விளையக்கூடிய சௌபாக்கிய உருவமாகவும் இருக்கிறாள். லக்ஷ்மி வந்து எந்தெந்த வடிவத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத மகாவிஷ்ணு வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு. அந்த மகாலட்சுமியை வந்து மகாவிஷ்ணு வந்து பாற்கடலில் வந்து சித்திரை, தை, புரட்டாசி மாதங்களில் வர செவ்வாய்க்கிழமைகளில் வணங்குறாராம். பிரம்மதேவன் வந்து புரட்டாசி மாத சுக்லாஷ்டமியிலும், மனு வருஷ முடிவிலையும், தை மாத சங்கராந்தியிலும், மாசி மாத சங்கராந்தியிலும் அவர் வணங்குறாராம். அதுக்கப்புறமேட்டு மகேந்திரன், கேதாரன், நீலன், சுபலன், நலன், துருவன், உத்தானபாதன், பலிச்சக்கரவர்த்தி, காசிபர், தக்ஷன், குபேரன், வாயு, யமன், வன்னி, வருணன் முதலியவர்களும் மனிதர்களில் உத்தமர்களும் நல்லவர்களும் இல்லறவாசிகளும் துறவிகளும் முனிவர்களும் கந்தர்வர்களும் நாகங்களும் மகாலட்சுமியை பூஜிக்கிறார்கள். இவ்வாறு எல்லா இடங்களிலும் யாவராலும் பூஜிக்கப்பட்டு எல்லா சம்பத்துக்கும் அதிஷ்டான தேவதையாகவும் சம்பத்து உருவமாகவும் திருமகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நாராயணர் வந்து நாரதர்கிட்ட வந்து மகாலட்சுமியோட தோற்றத்தையும் பெருமையும் சொல்கிறாரு. சரி, லக்ஷ்மி வந்து எதில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் அந்த பொருளெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு யார் ஞாபகம் வரணும்? லக்ஷ்மி ஞாபகம் தான் வரணும். இந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். லக்ஷ்மி இருந்தால் தான் நம்மளால் எல்லா விஷயத்தையுமே வந்து செய்ய முடியும். அதனால் லக்ஷ்மியோட அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.